நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஹெச்டிபி லோன்னால் பாதிக்கப்பட்ட நண்பர், இதேமாரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு, இந்த கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, என்னோடய நண்பர் ஒருத்தர் ஹெச்டிபி பிஸ்னஸ் லோன் அப்படின்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு லோன் போட்டிருந்தாப்புல, பணம் வாங்கி கட்டிகிட்டு இருந்தாப்புல. அஞ்சு வருஷம் டைம் முடிஞ்சுது. அறுபது மாதம் எல்லாம் பணம் கட்டி முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்குறாங்க. இப்படி நாங்கள் பணம் எல்லாம் கட்டிட்டோம், அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு. இல்லை உங்களுக்கு இன்னொரு பேலன்ஸ் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க. அவங்களுக்கு பக்குன்னு ஆகிடுச்சி. என்னடா எட்டாயிரத்தி ஐநூறு கரெக்டாக தானே நம்ம கட்டியிருக்கோம், ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்து பார்த்துட்டோமே அப்படின்னு பார்த்துருக்காங்க. அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் அந்த கொரோனா டைமில் ரெண்டு மாதம் எங்களால் கட்ட முடியாது, அதனால் ரெண்டு மாதம் நீங்கள் தள்ளி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக அவங்க சொல்கிறாங்க. அது ஆனால் கவர்மெண்ட் அறிவிச்சிருந்துச்சி, அது அந்த பக்கம் நம்ம வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, இவர் கரெக்டாக அறுபது மாதம் அப்படியே கட்டிட்டாப்புல, எந்த டியூவுமே இல்லாமல் கட்டிட்டாப்புல. அந்த டைமில் எனக்கு வந்து என்கிட்ட தான் வந்து பேசினாப்புல, இப்படி ரெண்டு மாதம் வேண்டான்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணலான்னாப்புல. இல்லை வேண்டான்னாச்சி, நீங்கள் பணத்தை கட்டிருங்க, இவங்க பயங்கரமான ஆளுக்க, நீங்கள் கூப்பிட்டு வடவள்ளி, இவங்க எடுத்தது பெரிய நாயக்கன் பாளையம் பிரான்ச்சு, ஆனால் வடவள்ளியிலையும் பிரான்ச் இருக்குது. வடவள்ளி பிரான்ச்சில் அவர் ஒரு நண்பர் மூலமாக தான் எடுத்து கொடுத்தாங்க. அந்த நண்பர்கிட்ட ஃபோன் பண்ணோம், இப்படி நாங்கள் பணம் கட்டிடுறோம், நீங்கள் செக்கை போட சொல்லுங்கள் அப்படின்னா சரி அப்படி அவங்களும் சொல்லிட்டாங்க. நாங்களும் வடவள்ளி பிரான்ச்சில் போய் பார்த்து பணம் கட்ட போனோம். இல்லை நீங்கள் அக்கௌண்ட்லேயே கே போட்டுருங்க, நாங்கள் செக்கு வந்துடும் அப்படின்னாங்க. அதேமாரி நான் அக்கௌண்ட்லேயும் பணத்தை போட்டு கரெக்டாக அந்த மாதத்துக்கு கரெக்டாக கரெக்டாக அந்த நாலாந்தேதி செக் வரும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு நாள் என்கிட்ட தான் பணம் கொடுப்பாங்க. நான் தான் பேங்க்கில், சவுத் இந்தியன் பேங்க்கில் பணத்தை கட்டி செக் பாஸ் ஆகும். அந்த மாதிரி அப்படி கட்டிட்டு தான் இருக்கிறோம். அதில் எந்த டியூவுமே கிடையாது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்புறம் எனக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல், இப்படி நீங்கள் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு. அப்புறம் அந்த அண்ணாச்சி என்கிட்ட கூப்பிட்டு பேசினாப்புல, இப்படி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பேலன்ஸ் இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் நான் என்னோடய அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் சவுத் இந்தியன் பேங்க்கில் போய் வாங்கி நான் பார்த்தேன். கரெக்டாக பணம் கட்டியிருக்கிறோம். இதில் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு மாதம் கவர்மெண்ட்டு வேண்டான்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த மாதம் அவங்க எடுக்காமல் விட்ருக்காங்க. அப்பவும் நாங்கள் அந்த பேங்க்கில் நாங்கள் கூப்பிட்டு சொல்லியிருந்தோம், நீங்கள் செக்கை போட்டுருங்க, நான் பணத்தை கட்டிடுவோம் அப்படின்னு. ஆனால் அந்த ரெண்டு மாதம் அவங்க பணம் அதில் எடுக்கலை, எடுக்காமல் அந்த மூணாவது மாதத்தில் அந்த ஏற்கனவே உள்ள பேலன்ஸ் ரெண்டு டியூ, இப்போ ஒரு டியூ, மூணு மாதம் சேர்த்து அவங்க தனித்தனியாக நாலு அஞ்சு ஆறுன்னு தனித்தனி டேட்டில் எடுத்திருக்காங்க. அந்த அந்த பேலன்ஸ் தான் இப்போ வட்டியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்போ அவங்க கூப்பிட்டு பேசினேன், அவங்கக்கிட்ட நம்பர் கொடுத்தாங்க. அண்ணாச்சி நான் நம்பர் கொடுங்க, நான் கூப்பிட்டு பேசுகிறேன். நான் அந்த பேங்க்கில் கூப்பிட்டு பேசினேன். ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் ரெண்டு மாதம் டைம் வாங்கியிருக்கேன். டைம்லாம் நாங்கள் ஒன்றும் வாங்கலை, நாங்கள் வடவள்ளி பிரான்ச்சில் போய் போய் சொல்லிட்டோம், பேங்க்கில் பணத்தை நாங்கள் கட்டிடுவோம், நீங்கள் செக்கை போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
அது அவங்க பண்ணாமல், ஆனால் ரெண்டு மாதம் அவங்க எடுக்காமல் விட்ருக்காங்க. அது அண்ணாச்சி மேலே தப்பு கிடையாது. இப்போ பேங்க்கு நாங்கள் போகலான்னு பார்த்துருக்கோம். இது என்ன, எதுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க இதனால் ஏதாவது உங்களால் சொல்ல முடிஞ்சால், இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்ல முடிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கோ நம்ம காசை நம்ம ஏதோ பொருளாக வாங்கி கொடுப்போம், சாப்பாடு போடுவோம், அந்த மாதிரி போனால் கூட மனசு தாங்கிடும். இந்த மாதிரி கொள்ளை அடிக்கிறவங்கக்கிட்ட போனால் அது தாங்காது. அதனால தான் அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். உங்களால் முடிஞ்சு இது இவங்க மட்டும் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதேமாரி இந்த இதில் நிறைய நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, யாரும் வெளியே தெரிஞ்சிருக்காது. அந்த டைம் முடிய முடிய தான் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அதனால் இந்த வீடியோவுக்கு உண்டான உங்களுக்கு தெரிஞ்ச பதிலை எனக்கு தெரியப்படுத்துங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியப்படுத்துங்க. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை மீட்டு யாரோ நம்ம குழந்தைங்களுக்கு யாருக்கோ இல்லாதவங்களுக்கு கொடுத்தா கூட மனசு ரொம்ப தாங்கும். அதேமாரி இந்த மாதிரி கொள்ளை கூட்டம் எடுக்கிறது தாங்காது. அல்ல இதுக்கு மேலே வேறு ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.